தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காசாவுக்கு சென்று மக்களை சந்தித்த புரட்சியாளர் சேகுவேரா. சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற சுவாரஸ்ய வரலாற்று சம்பவம். சேகுவேராவை இன்று வரை மறக்காத காசா மக்கள். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. தொடர் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஐநா அமைதிப்படை. திவால் நிலையை அடைந்து மூடப்பட்ட இஸ்ரேலின் ஸ்டீல் நிறுவனம். துருக்கி விதித்த பொருளாதார தடையின் விளைவாக சம்பவம். அமீரகத்தில் முதலீடு செய்யும் இஸ்ரேல் ராணுவம். உலகம் முழுவதும் புறக்கணிப்பை சந்திக்கும் இஸ்ரேலை அரவணைக்கும் அரபு ஆட்சியாளர்கள். பாலஸ்தீனத்தின் புதிய ராணுவத்திற்கு பயிற்சி அளிக்க தயார். எகிப்து, ஜோர்டான் நாடுகள் அறிவிப்பு. நெதன்யாகுவின் உருவ பொம்மையை தூக்கில் தொங்கவிட்டு போராட்டம் நடைபெற்றது. முக்கிய செய்திகள் சிலவற்றை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். காசாவில் அமைதி திரும்பியுள்ள நிலையில் காசா போராளி குழுவுக்கும் சேகுவேராவுக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் புரட்சியாளர் சேகுவேரா காசாவிற்கு சென்று வந்த வரலாற்றையும் பார்க்கலாம். காசாவில் போராடும் போராளி குழுக்களில் ஒன்று Popular Front of Liberation Palestine. இந்த அமைப்பு ஒரு இடதுசாரி அமைப்பாகும், மேலும் மூத்த அமைப்பாகும். இந்த அமைப்பு புரட்சியாளர் சேகுவேராவின் புரட்சி மூலம் உந்தப்பட்ட அமைப்பு. சேகுவேரா காசாவிற்கு வருகை தந்து அங்குள்ள அல் புரைஜ் மற்றும் அல் நுசைராத் அகதிகள் முகாம்களை பார்வையிட்டுள்ளார். மூத்த பாலஸ்தீன் போராளி குழுக்களின் தலைவர்களை சந்தித்து பேசியுள்ளார். சேகுவேராவின் இந்த வருகை உலகம் முழுவதும் உள்ள ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டு பாலஸ்தீன் போராட்டம் உலகம் முழுவதும் சென்றடைய காரணமாக அமைந்துள்ளது. இதன் காரணமாகவே தற்போதும் பாலஸ்தீனிய வீதிகளில் சுவர்களில் வரையப்பட்டுள்ள யாசர் அரபாத் ஓவியங்களுடன் சேகுவேராவின் ஓவியங்களும் இடம்பெற்றுள்ளன. காசாவின் பல தெருக்கள், கடைகள், முக்கிய இடங்களுக்கு சேகுவேராவின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. தற்போதும் சேகுவேராவின் குடும்பத்தினர் காசாவின் பக்கம் உறுதியாக நிற்கின்றனர். தென் அமெரிக்க இடதுசாரி நாடுகள் இப்போதும் காசாவுக்காக அரபு நாடுகளை விட அதிகம் குரல் கொடுப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் ஆளில்லா விமானத்தை ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் அமைதி படைகள் சுட்டு வீழ்த்தியுள்ளன. இது இஸ்ரேலை கடும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் படைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தங்களது ஆளில்லா விமானம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனை மறுத்துள்ள ஐநா அமைதிப்படை தங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக அத்துமீறி அந்த ஆளில்லா விமானம் செயல்பட்டதால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும், அந்த விமானம் வீழ்த்தப்பட்ட பிறகு தங்களை நோக்கி எரிகணைகள் மற்றும் பீரங்கிகளால் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாகவும், நல்வாய்ப்பாக தங்கள் தரப்பில் உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை என ஐநா படைகள் தெரிவித்துள்ளன. காசா, லெபனான், ஏமன் என பல அரபு நாடுகள் மீது தொடர் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வரும் நிலையில் தற்போது ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் அமைதி படையையும் குறிவைத்து லெபனானில் தாக்குதல் நடத்தியுள்ளன.
இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் ஆளில்லா விமானம் ஒன்றை ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் அமைதி படைகள் சுட்டு வீழ்த்தியுள்ளன. துருக்கியின் தடையால் இஸ்ரேலின் பிரபல ஸ்டீல் கம்பெனி திவால் அடைந்து மூடப்பட்டுள்ளது. காசா மீதான இனப்படுகொலை காரணமாக இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துருக்கி துண்டித்துள்ளது. இந்நிலையில் துருக்கிக்கு ஸ்டீல் ஏற்றுமதி செய்து வந்த ஷால் கெட்டா என்ற பிரபல இஸ்ரேல் நிறுவனம் திவால் நிலையை அடைந்துள்ளது. சுமார் 70% ஏற்றுமதியை துருக்கிக்கு இந்த நிறுவனம் செய்து வந்தது. துருக்கி விதித்த பொருளாதார தடையால் இந்த நிறுவனத்தின் விற்பனை சுமார் 450 கோடி ரூபாய் சரிந்துள்ளது. நிறுவனம் கடும் நஷ்டத்தை சந்தித்து சுமார் 280 கோடி ரூபாய் கடனில் மூழ்கி திவால் நிலையை அடைந்து மூடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய யூனியன் மற்றும் நெட்டோவில் அங்கம் வகிக்கும் துருக்கி ராணுவம் பலம் படைத்த நாடு என்பதோடு இஸ்ரேலை கடுமையாக எதிர்க்கும் நாடாகவும் உள்ளது. இஸ்ரேல் ஒரு தீவிரவாத நாடு, இனப்படுகொலை நாடு போன்ற குற்றச்சாட்டுகளை துருக்கி அதிபர் எர்டோகான் நேரடியாக எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் ராணுவ நிறுவனம் ஒன்று முதன்முறையாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் முதலீடு செய்யவுள்ளது. கண்ட்ரோ பிரிசிஷியன் டெக்னாலஜிஸ் லிமிடெட் என்ற இஸ்ரேலிய ராணுவ நிறுவனம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் முதல் கட்டமாக சுமார் 265 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது. இதற்கான அனுமதியை இஸ்ரேல் அமைச்சரவை வழங்கியுள்ளதாக ஆக்கிரமிப்பு ஊடகமான மாரிவ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேல் இடையே டொனால்டு டிரம்பின் முயற்சியின் பேரில் ஆப்ரஹாம் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் இதனையடுத்து இஸ்ரேலுடன் உறவுகளை அமீரகம் இயல்புபடுத்தியது. காசாவில் 2 ஆண்டுகள் போர் நடைபெற்ற நிலையில் இஸ்ரேலுடனான ஒப்பந்தங்களை அமீரகம் நிறுத்தி வைத்திருந்தது. இந்நிலையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனேயே இஸ்ரேலுடனான தனது உறவுகளை அமீரகம் துரிதமாக மேம்படுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான புறக்கணிப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் அமீரகம் போன்ற அமெரிக்க ஆதரவு நாடுகளின் இந்த வேகம் மனித உரிமை ஆர்வலர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாலஸ்தீனத்தின் புதிய ராணுவத்துக்கு தங்களது நாடு பயிற்சி வழங்க தயாராக இருப்பதாக ஜோர்டான் கூறியுள்ளது. ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா BBCக்கு அளித்த பேட்டியில் காசாவிற்குள் ஜோர்டான் படைகள் ஒருபோதும் செல்லாது என தெரிவித்தார். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போடுவார்களா என்பது பற்றி உறுதியாக தமக்கு தெரியாது என்றும் கத்தார், எகிப்து நாடுகளின் தலைவர்கள் கூற்றுப்படி அப்படி செய்ய வாய்ப்பு இருப்பதாக தான் நம்புவதாக தெரிவித்தார். ஜோர்டான் படைகள் ஆயுதங்களுடன் காசாவில் ரோந்து செல்வது சாத்தியமற்றது என்றும் அதற்கு பதிலாக பாலஸ்தீன போலீஸ் மற்றும் ராணுவத்திற்கு எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகள் இணைந்து பயிற்சி வழங்க முடியும் என்றும் பாலஸ்தீன பகுதிகள் பற்றி இரு நாடுகளின் படைகளுக்கு நன்கு பரிச்சயம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
காசாவில் இனப்படுகொலை நடைபெற்றதை தான் உறுதியாக நம்புவதாகவும், விமானி என்ற அடிப்படையில் காசாவுக்கு தாமே விமானத்தில் 3 முறை உணவுப் பொருட்களை விநியோகித்ததாக கூறிய மன்னர் இரண்டாம் அப்துல்லா, காசாவின் சிதலமடைந்த கட்டிடங்கள் தன்னை பெரிதும் துன்புறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். காசாவில் அமைதி நிலவினால் மட்டுமே இஸ்ரேலும் ஒட்டுமொத்த அரேபிய பிராந்தியமும் அமைதியாக இருக்க முடியும் என்றும், இதற்கு டிரம்பின் திட்டங்கள் உதவிகரமாக இருப்பதாகவும், அவை தொடர்ந்து வெற்றியை பெற வேண்டும் என்றும் பேசியுள்ளார். நெதன்யாகுவின் உருவ பொம்மையை தூக்கில் தொங்கவிட்டு போராட்டம் நடைபெற்றது. போர்க்குற்றவாளி பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவ பொம்மையை தூக்கில் தொங்கவிட்டு துருக்கியில் நூதன போராட்டம் நடைபெற்றது. துருக்கி பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. காசாவில் நிகழ்ந்த இன அழித்தொழிப்பை உலக மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவும் போர்க்குற்றவாளியை தூக்கில் தொங்கவிட்டு தண்டனை வழங்க வலியுறுத்தியும் இந்த நூதன போராட்டத்தை நடத்தியதாக பேராசிரியர் கமால் சக்லாம் என்பவர் விளக்கமளித்துள்ளார். இந்த சம்பவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிர்வாகத்தை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காசா இடிபாடுகளில் இருந்து தோண்டி எடுக்கப்படும் உடல்களை அடையாளம் காண முடியாததால் மக்கள் கடும் வேதனையடைந்து வருகின்றனர். திங்கட்கிழமை மட்டும் 72 உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்ட நிலையில் அவற்றில் வெறும் 5 உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளன. காசாவில் தாய் அல்லது தந்தையரை இழந்த சுமார் 17,000 குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டுள்ளனர். ஒரு உம் முகமது என்பவர் தனது மனைவியுடன் இணைந்து அவர்களது 36 பேர குழந்தைகளை கவனித்து வருகின்றனர். காரணம், இந்த மூத்த தம்பதி தங்களது மகன் மற்றும் மகள்களை இழந்துள்ளனர். வயதான காலத்தில் காலை 3 மணிக்கு எழுந்து குழந்தைகளை கவனிக்க தொடங்குவதோடு தலைக்கு மேல் எப்பொழுதும் ஆளில்லா விமானங்கள் பறந்து கொண்டு அச்சுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளனர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காசாவுக்கு சென்று மக்களை சந்தித்த புரட்சியாளர் சேகுவேரா. சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற சுவாரஸ்ய வரலாற்று சம்பவம். சேகுவேராவை இன்று வரை மறக்காத காசா மக்கள். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. தொடர் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஐநா அமைதிப்படை. திவால் நிலையை அடைந்து மூடப்பட்ட இஸ்ரேலின் ஸ்டீல் நிறுவனம். துருக்கி விதித்த பொருளாதார தடையின் விளைவாக சம்பவம். அமீரகத்தில் முதலீடு செய்யும் இஸ்ரேல் ராணுவம். உலகம் முழுவதும் புறக்கணிப்பை சந்திக்கும் இஸ்ரேலை அரவணைக்கும் அரபு ஆட்சியாளர்கள். பாலஸ்தீனத்தின் புதிய ராணுவத்திற்கு பயிற்சி அளிக்க தயார். எகிப்து, ஜோர்டான் நாடுகள் அறிவிப்பு. நெதன்யாகுவின் உருவ பொம்மையை தூக்கில் தொங்கவிட்டு போராட்டம் நடைபெற்றது.